ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நிலாவில் ரயில் பாதையை அமைக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை nasa அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதை பற்றி தாங்க இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது சமீப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலாவில் ஆராய்ச்சி, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தில் ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லி பல ஆராய்ச்சிகள் வேறு கிரகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2023 நம்ம நிலாவில் வந்து பார்த்தீங்கன்னா காலும் பதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய ரோவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக லேண்ட் பண்ணிட்டோம். இந்தியா இதுக்கு வந்து பெரிய சொல்லிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி இப்போ nasa என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிலாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் பாதையை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ப்ராஜெக்ட் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நிலாவில் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால, அதாவது ரோபோட்டிக் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தால் கிட்டத்தட்ட 2030க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா nasa வந்து பார்த்தீங்கன்னா நிலாவில் பெரிய பிளாட்ஃபார்ம், அதாவது ஒரு பெரிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா build பண்ண போகிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்காகவும் இந்த ரயில் பாதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க. அதையும் தாண்டி இந்த train, அதாவது train ஆகட்டும் electric road ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு floating என்ற ஒரு கான்செப்டில் தான் இருக்க போது. இதுக்குன்னு தனிப்பட்ட கரண்ட்டோ இல்லை எரிபொருளோ எதுவுமே தேவைப்படாது. அதாவது ஃப்ளோட் பண்ணிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா இது பறந்து போகிற மாதிரி தான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த ஒரு மேக்னெட்டிக் விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நிலாவில் சூப்பராக nasa வந்து பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பொருட்செலவுகள் நிறைய ஆகுதான். பட் இருந்தாலும் ஒரு கிரகத்தில் இருந்து இன்னொரு கிரகத்தில் இந்த மாதிரி விஷயம் புது புதுசாக நம்ம பண்ணுறதால, ஸோ இதனால் கண்டிப்பாக வேறு ஒரு ஆராய்ச்சிக்கும் இந்த ஒரு floating train அப்படின்னு கூட இந்த ஒரு ட்ராவல் நிலாவில் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை முன் வச்சு தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா தொடங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2030 கண்டிப்பாக நிலாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பில்டிங் கட்ட போகிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டிடுவாங்க. அதுக்கான அடித்தளம் அப்படின்ற விஷயம் தான் இந்த ரயில் பாதை அப்படின்ற விஷயத்தையும் nasa மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை பேரால் வரவேற்கப்படுது அப்படின்ற விஷயத்தையும் தாண்டி நிலாவில் புது புது விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தில் போய் வாழவும் முடியும் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் அடுத்தடுத்த கிரகங்களை எப்படியெல்லாம் என்னென்னலாம் பண்ணலாம், ஸோ நம்ம அங்கே வாழ்கிறதுக்கு என்னென்னலாம் அத்தியாவசியம் அமைக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை nasa இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட மனுஷங்க கால் பதிக்க போகிற நாட்கள் ரொம்பவே கம்மியானதாக இருக்குது. அதாவது நிலா அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்று கிரகத்திலையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்திலையும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஒரு விஷயம் மூலமாக நமக்கு தெரிய வருது. டெக்னாலஜி அப்படின்ற விஷயம் நாளுக்கு நாள் டெவலப் ஆகி போயிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ இவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயம், இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா மனிதருடைய அடுத்த லெவல் அப்படின்ற விஷயமே இந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே நம்பலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய comment என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.